வணக்கம் நேயர்களே. இப்போ சாதாரணமாக நம்ம கோவிலில் சாமியை பார்க்கும்பொழுது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அங்கே சுவாமிக்கு வந்து எல்லா நகையும் போட்டு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. வைரம், வைடூரியம், கோமேதகம், மரகதம், தங்கம், வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு முத்து, பவழம் சொல்லிட்டு நவரத்தினங்கள் என்னென்ன உண்டோ அத்தனை நகைகளிலும் அத்தனை ரத்தினங்களையும் வைத்து நகைகள்லாம் போட்டு சுவாமியை அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுக்கு ஒரு காரணம் உண்டு, பல காரணங்கள் உண்டு. அதில் இதுவும் ஒரு காரணம். இன்னும் கேட்டால் அந்த காலத்தில் வந்து புலவர்கள்லாம் சாமியை பற்றியே எழுதும் பொழுது அந்த அன்னை அணிந்திருந்த அணிகலன்களை பற்றி கூட வர்ணித்து எழுதியிருப்பாங்க. இந்த அவ்வளோ அழகான ஒரு அணிகலன் அன்னையோட அழகுக்கு அழகு சேர்க்கிற மாதிரி அமைஞ்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பாடல்கள் குறிப்பிட்டிருப்பதை நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி இந்த சுவாமிக்கு வந்து அது பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நகைகள் பூட்டி அழகு பார்ப்பது என்பது காலங்காலமாக இருந்து வரக்கூடிய ஒரு வழக்கம். சரி, இந்த சாமிக்கு எதுக்காக நம்ம நகைகள்லாம் பூட்டி அழகு பார்க்குறோம், எல்லா விதமான அணிகலன்களையும் அணிவித்து நம்ம ஏன் அழகு பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. இதில் ஒரு எல்லாருக்கும் புரியக்கூடிய ஒரு எளிமையான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ வந்து நம்ம எல்லாருக்குமே இந்த ஜெம்மாலஜி அப்படிங்கிறத பற்றி தெரியும். அதாவது நவரத்தின கற்களை பற்றி நமக்கு தெரியும். முத்து, பவழம், தங்கம், வெள்ளி, மரகதம், கோமேதகம், வைடூரியம், வைரம், இந்த மாதிரி சொல்லிட்டு 9 விதமான கற்களை வைத்து நம்ம நகைகளை செய்யறதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், ஜெம்மாலஜி. இந்த கற்கள் வந்து ஒவ்வொருத்தருடைய ராசிக்கு ஒவ்வொரு கல் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து இந்த ஜெம்மாலஜியை பற்றி ஒரு படிப்பே இருக்குது, ஒரு கல்வியே இருக்குது நமக்கு. அதை நம்ம படித்து பார்க்கும்பொழுது நமக்கு தெரியும் அதனுடைய பலன்கள் என்ன, என்னென்ன விசேஷம் அந்த கற்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லா புரியும். அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கல் பொருத்தமாக இருக்கும். அதை அவங்க போட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்லது நடக்கும், பாசிட்டிவான எனர்ஜி அவங்களுக்கு கிடைக்கும், நல்ல எண்ணங்கள் மனசில் வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உண்டு இல்லையா? அதே மாதிரி ஆனால் அந்த மாதிரியான கற்களை வாங்குவதற்கோ இல்லாட்டா அதை எப்போதும் போட்டுக்கிறதுக்கோ நம்மளால் முடியுமா அப்படின்னு பார்த்தா அது வந்து ஒரு கேள்விக்குறி. எல்லாராலையும் எல்லா கற்களையும் வாங்க முடியாது. ஏன்னா ஒன்று வந்து கிடைக்கணும், இன்னொன்று வந்து விலை கொடுத்து அவ்வளோ விலை கொடுத்து நம்மளால் வாங்க முடியுமா அப்படின்னு பார்க்கும்பொழுது அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா கோவிலுக்கு போகிறோம். கோவிலுக்கு போகும்போது அந்த சாமி அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்களில் எல்லா நவரத்தினங்களும் இருக்குது அப்படிங்கும்பொழுது நம்முடைய உடம்புக்கு என்ன தேவையோ, எந்த நவரத்தினத்துடைய பலன் நமக்கு தேவையோ அதை வந்து அங்கே போனால் நம்முடைய உடம்பு அதனை ஈர்த்துக்கும்.
நமக்கு இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு மருந்து சாப்பிட்றோம், கால் வலிக்கு மருந்து சாப்பிட்றோம், இல்லாட்டா வயிற்று வலிக்கு மருந்து சாப்பிடும்போது கரெக்டாக எப்படி அந்த மருந்து போய் அங்கே போய் கரெக்டாக அதை சரி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில சமயத்தில் குழந்தைத்தனமாக நினச்சி பார்ப்போம். அதுக்கு அதே மாதிரி அது வந்து தனக்கு எந்த இடத்துல தேவையோ அதை வந்து ஈர்த்துக்கும். இந்த கால் வலின்னா கால் வலிக்கான தேவையை அந்த மருந்து சரி செய்கிற மாதிரி அந்த உடம்பு அதை ஈர்த்துக்கும். அதே மாதிரி தான் நமக்கு வந்து என்ன நவரத்தினத்துடைய பலன் நம்முடைய ராசிக்கு தேவையோ, நம்முடைய உடம்புக்கு தேவையோ, அதை வந்து தானாகவே அந்த கோவிலில் போகும்பொழுது நம்முடைய உடம்பு ஈர்த்துக்கொள்ளும். அதுக்கான பலனும் நமக்கு கிடைக்கும். அதற்கேற்ற மாதிரியே பலன்கள் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக வரதை கூட நம்ம பார்க்க முடியும். என்ன காரணம்னு நமக்கு தெரியாது. அதுக்காக தான் சொல்லுவாங்க கோவிலுக்கு போகிறது நல்லது நல்லது அப்படின்னு சொல்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் இதை கூட நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி எல்லாராலும் வாங்க முடியாத அந்த நவரத்தினத்தினுடைய பலன்களை நம்ம வந்து அந்த தெய்வம் நமக்கு கொடுக்கறது என்பது நிச்சயமாக நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னு கேட்டால் நமக்கே தெரியும், எல்லாராலையும் வைரத்தையோ வைடூரியத்தையோ கோமேகத்தையோ மரகதத்தையோ நம்மளால் வாங்க முடியுமா? முத்து பவழம் வேணால் நம்மளால் வாங்க முடியும், தங்கம் வெள்ளி கூட நம்மளால் வாங்க முடியும். அதை விட காஸ்ட்லியாக இருக்கக்கூடிய பல விஷயங்களை நம்மளால் நினச்சி கூட எளிமைப்பட்டவர்களால் அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஸோ அவங்களுக்கு தேவையான அந்த சக்தியை அவங்க கோவிலுக்கு போகும்பொழுது அந்த தெய்வத்துக்கிட்டேருந்து நமக்கு கிடைக்கிது. எல்லா விதமான அணிகலன்களையும் நவரத்தினங்கள் பூட்டிய அணிகலன்களை அந்த தெய்வங்கள் அணிந்திருக்கும் போது நாம் அங்கே போய் நிற்கும்பொழுது அந்த கடவுளோட முன்னாடி நம்ம மனசார நின்று வேண்டிக் கொள்ளும் பொழுதோ அல்லது கடவுள் முன்னாடி சும்மா நின்னாலே போதும், தானாக ஆட்டோமேட்டிக்காக அதற்கான பலன் வந்து நம்முடைய உடம்பு ஈர்த்துக்கும். அந்த நவரத்தினங்கள்லேருந்து நமக்கு என்ன இது தேவையோ அதை நம்முடைய உடம்பு ஈர்த்துக்கும். அதனால் கோவிலில் சுவாமிகளுக்கு எல்லா தெய்வங்களுக்கும் அணிகலன் அணிவிப்பதற்கான காரணம் இதுவும் ஒன்று அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இன்னொன்று, கோவிலுக்கு போகிறதுனால நமக்கு நல்ல எண்ணங்கள் வருது, நல்லது நடக்குது அப்படிங்கும்பொழுது இந்த காரணத்தினாலேயும் இதையும் ஒரு காரணமாக நம்ம எடுத்துக்கலாம். நம்ம தெய்வத்தின் மீது கொண்ட பக்தி ஒன்று, தெய்வ நம்பிக்கை ஒன்று, இது அதுக்கு மேலே நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் ஒன்று, இது எல்லாத்தையும் தாண்டி நமக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான நல்ல ஒரு விஷயத்தையும் நம்ம அங்கேருந்து எடுத்துட்டு வரோம் அப்படிங்கிறது உண்மை என்று அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம்.